Hello friends, welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம புசு புசுன்னு பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் தாங்க பார்க்க போறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. நல்லா புசு புசுன்னு பூரி வர்றதுக்கு என்னன்னா, ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து இன்னைக்கு மூணு கப்பு கோதுமை மாவு, மூணு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கால் கப்பு வந்து மைதா எடுத்துக்கோங்க. அதோட இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சுகர் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய். அதோட தண்ணி வந்து எப்போவுமே மாவு எவ்வளோ எடுக்கிறோமோ அதோட பாதி தான் தண்ணி ஊற்றணும். இதுக்கு வந்து நான் இன்னைக்கு வந்து ஒரு மூணே கால் கப்பு மாவு எடுத்திருக்கேன்னா இதுக்கு ஒன்னே முக்கால் கப்பு தண்ணி தேவைப்பட்டுச்சு. அதோட ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவும் தேவைப்பட்டுச்சு. இதுக்கு நல்லா வந்து மாவை வந்து கைவிடாமல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா டைட்டாக மாவு பெ பிசைஞ்சுக்கோங்க. இது வந்து லூஸாக இருக்கக்கூடாது. கரெக்டாக எனக்கு ஒன்றே முக்கால் கப்பு தண்ணி ப்ளஸ் ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணி தேவைப்பட்டுச்சு. இதெல்லாம் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த த மாவு வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. அது மாதிரி பார்த்து நல்லா வந்து ஈவனாக நல்லா சூப்பராக பிசைஞ்சு நல்லா வச்சுக்கிறலாங்க. இது வந்து நம்ம மூடி போட்டு வைக்கிறத விட ஒரு துணியில் வந்து நல்லா ஈரமாக்கிட்டு அந்த துணியை வந்து இதில் போட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட் எடுக்கட்டும். இப்போ வந்து ரெஸ்ட் எடுத்துட்ட பின்னாடி அந்த மாவு வந்து அதோட குட்டி குட்டி பால்ஸாக நம்ம போட்டுக்கரலாம். ஃபுல்லாக வந்து பால்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும் பூரி தட்டுறதுக்கு, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். இதுக்கு வந்து இப்போ வந்து நான் வந்து இப்போ வந்து நம்ம பூரி தட்டிடலாம். கொஞ்சோண்டு மாவை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு அதோட ஒரு உருண்டை எடுத்து நல்லா தேய்ச்சிக்கலாம். நிறைய பேருக்கு பூரி நல்லா செய்ய தெரியும், ஆனால் வந்து புசு புசுன்னு வராது. சிலவங்களுக்கு வந்து அது அப்பளம் மாதிரி வரும், சிலவங்களுக்கு சப்பாத்தி மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கரெக்டாக வரும். இதை வந்து நம்ம ரொம்ப நைஸாகவும் தட்டக்கூடாது, ரொம்ப க தண்டியமாகவும் தட்டக்கூடாது. இது இது மாதிரி தட்டிட்டு இருக்கிற மாவு எல்லாத்தையும் அப்படி நல்லா எடுத்து விட்டுட்டு நல்லா எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி இப்போ பூரியை போட்டு நல்லா எடுத்துக்கிட்டா போதுங்க. சூப்பரான பூரி நம்மளும் சூப்பராக செஞ்சிடலாம். இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம பூரி செஞ்சாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா செஞ்சிடலாமா? இதுக்கு எப்படின்னா, இதுக்கு ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டே ஒரு ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகுளுந்தம் பருப்பு, கடுகுளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிட்ட பின்னாடி ஒரு அரை ஸ்பூன் வந்து கடலை பருப்பு போட்டுக்கிறலாம். அதோட ஒரு பவுல் ஃபுல்லாக வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டுக்கிட்டே பெரிய வெங்காயத்தை வந்து நீட்ட நீட்டமாக ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அந்த உறுத்து விட்டுக்கோங்க. அந்த வெங்காயத்தெல்லாம் நல்லா ஸ்பூன் வச்சுட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இது நல்லா ஃப்ரை ஆகட்டும் வெங்காயம் ஃபுல்லாக. அதோட வந்து இதுக்கு வந்து ஒரு சின்ன சைஸ் இஞ்சியை துருவி போட்டுக்கிட்டு அதோட ரெண்டு பச்சை மிளகா, ஒரு வர மிளகா, ஒரு சின்ன சைஸ் கேரட்டையும் நறுக்கி போட்டுக்கோங்க இல்லையா. அதோட கருவேப்பிலை ஒரு கொத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது நல்லா ஒரு ஆஃப் குக் ஆகட்டும் நல்லா.
இது நல்லா வந்து ஃப்ரை பண்ணிட்ட பின்னாடி இப்போ வந்து இதுக்கு வந்து சால்ட் கொஞ்சம் போட்டுக்கிறலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டோம்னா சீக்கிரம் குக் ஆயிரும். அதோட ஒரு சின்ன சைஸு தக்காளி தக்காளியை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறலாம். நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா குக் ஆகட்டுங்க. இதெல்லாம் நல்லா வதங்கிட்ட பின்னாடி இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு முக்கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அதோட வந்து அந்த ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வந்து குக்கரில் வந்து ஒரு நான் மூணுலேருந்து நாலு விசில் வச்சுட்டு எடுத்து இதை வந்து மேஷ் பண்ணி விட்டுட்டு இதோட சேர்த்துக்கிறலாம். இப்போ இதை நல்லா வந்து நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா குக் ஆகட்டும். குக் ஆகிட்ட பின்னாடி நல்லா எல்லாம் சேர்ந்துருச்சு பார்த்தீங்களா. அதோட கொத்தமல்லி இலையை போட்டு தூவி இறக்கணும்னா சுவையான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.